நாளும் கோளும் என்ன செய்யும்? நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க புரட்டாசி மாத பலன்கள் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நம்மளோட வாழ்க்கையில் இருக்க போகுது அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இந்த புரட்டாசி மாதத்தோட ஸ்பெஷலே என்னன்னு கேட்டிங்கனாக்க நான்கு விதமான கிரக பெயர்ச்சிகள் நடக்குதுங்க. சூரிய பகவானோட கிரக பயிற்சி, புதன் பகவானோட கிரக பயிற்சி, சுக்கிர பகவானோட கிரக பயிற்சி, செவ்வாய் பகவானோட கிரக பயிற்சின்னு நான்கு விதமான கிரக பயிற்சிகள் இருக்குது. வாழ்க்கையே புரட்டி போட்ட மாதிரி ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் நடக்க இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடைசி மட்டும் வீடியோவை பாருங்கள், அவ்வளவு மெசேஜ் இதில் இருக்குது உங்களுக்கு. என்னென்ன விதமான மாற்றங்கள் இருக்குது, தொழில் மாற்றம் எப்படி இருக்கும், வேலை மாற்றம் எப்படி இருக்கும், நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய விஷயங்கள் எப்படி நடக்கும், புத்திசாலித்தனத்தை வைத்து பயன்படுத்தக்கூடிய வியாபாரம் சார்ந்த நுணுக்கங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற நான்கு கிரகங்களின் மாற்றங்களும் நான்கு விதமான விஷயங்களை நம்ம பிரித்து கொடுக்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டோம்னா இந்த நான்கு கிரகங்களோட மாற்றங்களும் நான்கு விதமான சிறப்பு பலன்களோடு அமைஞ்சிருக்கு. நட்சத்திர பலன்களும் இருக்குது. கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு உங்களோட ராசிக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். கும்பம் ராசி காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, புரட்டி போட்டதொரு மாற்றமும் முன்னேற்றம் யோகம் அப்படிங்கிற அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதம் நான்கு விதமான கிரகங்களோட மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப மிகப்பெரிய லெவலில் அற்புதமாக அமைஞ்சிருக்குது. கும்பராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க எதையும் நிதானமாக பொறுமையாக கையாளக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள், அதே நேரம் ஆளுமைத்தன்மை உடையவர்களாக இருக்கக்கூடியவர்கள், நிதானமான தன்மை இருக்குது, சாந்தமான குணம், எல்லோருக்கும் உதவக்கூடிய அமைப்பு, ஆன்மீக காரியங்களில் பார்த்தீங்கன்னாக்க அறப்பணி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, எல்லோரையும் அரவணைத்து செய்யக்கூடிய தலைமை பண்பு, இப்படிப்பட்ட நற்குணங்கள் நிறைந்தவர்கள் தான் பதவி, உயர் பதவி, நிர்வாகம் அப்படிங்கிற அமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது, கடந்த காலங்கள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த காலங்கள்லாம் ரொம்ப சொல்லிக்கிறது மாதிரி உங்களுக்கு இல்லை. குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, முதல் விஷயமே அதான். வருமானம் வர்றதுலே தடை தாமதம், எதிர்பார்த்த மாதிரி வருமானமே இல்லை. ஏன்னா செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்துல இருக்க சனி பார்வை பார்த்து பார்வை பலன்களால் ஏற்பட்ட சிக்கல்களால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரே சலசலப்பு, சங்கடங்கள், குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, பேசினாலே பிரச்சனையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னாக்க வருமானம் தடைப்பட்ட வருமானம், எதிர்பார்த்த மாதிரி வருமானம் இல்லை, வேலை தொழில் சங்கடம், அதிர்ஷ்டம் நம்ம ஒன்று நினைக்கிறோம் அது ஒன்று நடக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டு போச்சு. குருபார்வை இருந்தும் என்ன இப்படி ஒரு சிக்கல் இருக்கே அப்படிங்கிற எண்ணம்லாம் இருந்துச்சு. அதே போல் ஆறாம் இடத்துல இருக்க சுக்கிர பகவான், ஒன்பது நாலு ஒன்பது கூடிய ஆறாம் இடத்து சுக்கிர பகவான் பகை வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அப்போ என்னென்னா சுகஸ்தானம் வேற கெட்டு போச்சு. நம்ம ஒன்று நினைச்சோம் அது ஒன்று நடக்குது. இடம் வீடு பூமி சார்ந்த விஷயங்களால் கடன் பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சு. வெளிநாடு வெளியூர் போகணும்னு நினச்சி கடன் பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சு. இப்படிப்பட்ட விஷயங்களோடு அமைஞ்சது தான் இந்த விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வாக்குவாதங்களும் ஏற்பட்டுருச்சு. சில பேருக்கு வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள் பார்த்தீங்கன்னாக்க கை கொடுக்கலை, எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. குருபார்வை இருந்தும் எதிர்பார்த்த மாதிரி அமைப்பு இல்லை அப்படிங்கிற சங்கடமும் இருக்குது. இதுக்கெல்லாம் தீர்வாக இந்த புரட்டாசி மாதம் புரட்டி போட்டது மாதிரி ஒரு நல்லதொரு வாய்ப்பை நான்கு கிரகங்கள் சேர்ந்து கொடுக்க இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி அமைப்புகளும் இந்த நான்கு கிரகங்களும் அமைப்புகளும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கானது தான். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, வருமானத்திற்கான வழிகள் அனைத்தும் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் சலசலப்பு பிரச்சனைகள் மாறிடும். உங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. வேலை தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. ஆமாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை, உறுதியாக உண்டு. அதே போல் லாபம் அப்படிங்கிறது நீங்கள் யார் நினச்சாலும் இனி உங்களுக்கு வரக்கூடிய தனலாபத்தை தடுக்க முடியாது. அப்படி ஒரு வருமானம். ஆமாம், எதிர்பார்த்த வருமானம், எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிற அனைத்துமே உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உருவாயிருக்கு. எட்டாம் இடத்துல புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு. வெளிநாடு வெளியூர் பயணம் போகணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. குழந்தைகளுக்கான போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. வெளிநாடு அனுப்பணும்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி அனுப்புங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, லாட்ரி டிக்கெட்டு யோகம் இருக்கா, திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத கேட்பாங்க. அடிக்கடி கேட்குறது உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு எடுங்க. உங்களுக்கு யோகமான தசாபுத்தி அமைப்பு, கிரக அமைப்புகள் பிறப்பு ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உறுதியாக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சே தீரணும். அப்படி ஒரு லக்கு அப்படிங்கிறது அமையுது. ஏன்னா சுயசாரம் பெற்று குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்குறார். ரொம்ப மிக சிறப்பு. புதாதித்ய யோகத்தோடு இருக்குது. ஆமாம், சனி செவ்வாய் பார்வைகள் விலகிடுச்சு. அப்போ எல்லாமே நல்ல முன்னேற்றமாக இருக்குது. பிறரால் உங்களுக்கு லாபம் உண்டு. அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. படிப்பு, கல்வி, குடும்ப குடும்பத்தில் மகிழ்ச்சி எல்லாமே அற்புதமாக அமையக்கூடிய காலகட்டம்.
உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்கள், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்திற்கான தசாபுத்தி அமைப்பில் திருக்கணித முறைப்படி, பிரசன்ன முறைப்படி ஒரு கிளாரிட்டி வேணும், முழுமையாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜாதகம் தொடர்பான தசாபுத்தி அமைப்புகள் பற்றி லக்கண அடிப்படையில் எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களுக்கு பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேயில் தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் முழுமையான தெளிவு பெற முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதுவரை பார்த்து பார்த்தது அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்களின் மாற்றங்களால் வரக்கூடிய கோச்சாரம் சார்ந்த பொது பலன்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன விதமான அமைப்புகள் இப்போ போகுது, எது சார்ந்த விஷயம் சாதகமாக இருக்குது, எது சார்ந்த விஷயம் பாதகமாக இருக்குது, இது தொடர்பான அனைத்து விஷயங்களையும், அது மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், வருமானம் மற்றும் குடும்பம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் மற்றும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்திற்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.